ராஜனே வந்தேனே,
கலியுக ராஜனு வந்தேனே.
ஏ ராஜனே வந்தேனே, கலியுக ராஜனே வந்தேனே.
அட தாய் தலையில சட்டி, அட சிறுகள் தெரிகிற சட்டி.
தாயல் தலையில் ஒரு சட்டி, அந்த தகப்பன் கையில் ஒரு முட்டி.
தாய் தலையில சட்டி, அட சேவ தலையில முட்டி.
தாயல் தலையில் ஒரு சட்டி, தகப்பன் கையில் ஒரு முட்டி.
அட ராஜனு வந்தேனே, கலியுக ராஜனு வந்தேனே.
நான் பொண்டாட்டியா?
ஆமா, ஆறு பேர் எல்லாத்துக்கும் குத்தி கொடுத்துருக்குறேன்.
ஃபைனான்ஸ் விட்டுருக்குது.
நம்ம எல்லாரும்
ஐயா ஐயா ஐயா.
நம்ம பொண்டாட்டி. ஆ, ஓ பொண்டாட்டி அல்ல, ஏன் பொண்டாட்டி அப்படி சொல்லு.
எம்மா, எனக்கு ஏதாவது இருக்கா?
ஆமா,
அம்மா ஆ வாங்க.
இருந்தா இருந்தா வந்திருப்போமா?
ஏய் ஆமாங்க.
ஏய், எங்க உங்க ஒப்பனும் உங்க அம்மாவும் காணோம்?
ஏய், என்ன எங்களோட அப்பனும் அம்மா தங்களுக்கு வேலை செஞ்சாங்களா இல்லையா?
அவங்க
சோறு தண்ணி ஆக்கி வைத்தாங்களா இல்லையா?
மாமா, அவங்க தான் வேலை செய்யறாங்க, எனக்கு வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க.
ஆ வேலை செய்ய மாட்டேங்கிறாங்களா? நீ உட்காரு, உனக்கு வலிக்கும்.
உனக்கு வேலை செஞ்சாலும்
ஏய் வாடங்க. ஏண்டா
கொஞ்சம் பொடி கொடு.
தாத்தா தாத்தா கொடியோடு
என்னடா நடக்குது?
வக்காலி உள்ள வச்சிருக்கேன் பாரு நானு.
ஐயோ ஐயோ
ஏண்டி ஏண்டி எடுபட்ட முண்டை, ஏண்டி இழுச்சு புண்ணாக்கு.
அம்மாடி
ஏயா ஏய், நீ இருக்கும் போதே அவன் எதிர அடிக்க வர பாத்தியா? இவளுக்கு கஞ்சி ஊத்தலாமா? ஒரு ஆளுக்கு எனக்கு புண்ணாக்கு.
ஐயோ ஐயோ.
யாரு
எம்மா எம்மா பாப்பா, மாமனார்மா.
போய் எங்கிட்டாவது போ. மாமனார் நல்லா செஞ்சார மாமனாரு, இருந்தாலும் எனக்கு துணி துவச்சு போட மாட்டேங்கிறியா?
ஏன்
இவெல்லாம் எனக்கு ஒரு மாமனாரா?
ஐயா ஐயா,
என்ன ஒரு தைரியம் இருந்தா ஏன் கண்ணுக்கு முன்னாடி?
உலகத்துல பாருங்கடா. ஏய் என் பொண்டாட்டிய ஒண்ணும் செய்யாதீங்கடா.
ஏய் நீ நீ உட்காரு, ஏய் நீ உட்காரு, ஏய் நீ உட்காரு, நீ உட்காரு.
பத்து மாதம் செமந்து பெத்து
அடி குருபாயி, அடியே
இந்த பையன்
புள்ள இல்ல புள்ள இல்லன்னு போகாத இடமில்ல, போகாத கோயில் இல்லை.
பெத்தது என்னடா?
உயிருக்கான போயிரு போகுது.
இவனை பெத்து வக்கால ஓலிய அடிக்காதடா அடிக்காதடா அடிக்காதடா.
பாரு. எதுக்கு எதுக்கு நீ பெத்த?
ஐயோ ஐயோ
உங்க ரெண்டு பேத்துக்கு குளிருக்கு இருக்க முடியல, என்னை பெத்தீங்க. பெத்த பெத்த பத்து மாதிரி எதுக்கு பெத்த?
இதான்
ஏன்டி பெத்த? ஏன்டா பெத்த?
ஏய், உன்னை யாரு பத்து மாசம் பெக்கிறது, எட்டு மாசம் பெக்கிறது.
ஏன்டா பெத்த? உன்னை யாரு பத்து மாசம் ஏ ஒரு மாசம் பெக்கிறது, ஏ ரெண்டு மாசம் பெக்கிறது. ஏய் ஏடி என் பொண்டாட்டி வலிக்கிறது ஏடி
மாமா மாமா மாமனார், நீ மாமனாரோட நீ எடு.
எந்திரி ஏடி
என்னடா மாமனார் தடியே உடைஞ்சு போச்சு.
ஏய் ஏண்டா
பாவம்
ஆட எடுபட்ட பயலே,
ஏண்டா கெழுட்டு குதி.
பழைய கையி.
ஏய் குத்து போன தடியை வச்சுக்கிட்டு ஏண்டா சரி ஏய் வாயிலேயே வாடி, நீ வா நீ வா, உனக்கு வலிக்கு
போடு குத்து விடாத. எனக்கு வர ஆத்திரத்துக்கு அப்படியே வாயிலேயே
ஏண்டா
ஓடி வலிக்கு.
வாயை கட்டி பவுத்த கட்டி
ஏண்டா
நீ சின்ன பிள்ளையா இருக்கும் போது தூக்கி நெஞ்சில வளர்த்து வளர்த்தண்டா.
சரி சரி
நீ கூட ஆகி போயிட்டு
ஆமா. ஏன்டா பெத்த? டேய் ஏன்டா பெத்த?
அப்படி கேட்பேன் தாண்டா.
எப்படி கேட்பேனே?
ஒரு நாளைக்கு அசந்து போன நாளையில இந்த அப்பனுக்கு ஆயிக்கும் உட்கார வச்சு கஞ்சி ஊத்தி பார்த்தண்டா.
சரி சரி. ஏய் ஏய் நீ என்னடி சம்பாதிச்சு வச்சிருக்க?
எந்த மாமா உங்க அப்பா என்ன தெரியுமா பண்றியா?
ஆ என்ன பண்ற?
நான் குளிக்கும் போது பாத்ரூம்ல ஓட்டைய போட்டு பாக்குறான்.
ஐயோ
ஏண்டா டேய் பிச்சைக்கார பயலே, சோத்துக்கே வழி இல்லை உனக்கு.
ஆண்டவா சிவசிவா.
என் பொண்டாட்டி குளிக்கிறது எட்டி பார்க்கறியாடா? ஏண்டி கெளிவு முண்டை, நீ என்னடி பண்ணிட்டு இருந்த?
இல்ல இந்த இருக்க பாரு கிழட்டு புண்ணாக்கு.
ஏண்டி கெட்டு புண்ணாக்கு.
இவன் வீட்டுல ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டேங்கிறான் மாமா.
வேலை வெட்டி பார்க்கறதுக்கான நாங்க வந்தோம்.
சரி
இவளுக்கு என்ன கேடு?
ஏண்டா
இவளுக்கு ஆக்கி கொட்டுறதா எனக்கு வேலையா?
ஏன்னா வேலை வெட்டி பார்க்கறதுக்காக கட்டி வச்சு
அம்மா டேய்
எந்த வேலை வெட்டி பார்க்கறது கட்டி வச்சிங்க? ஏண்டி
சோறு ஆக்கி போறது, வயசான காலத்துல சோறு போடுறது.
இருடி டேய்,
என் பொண்டாட்டி அழகு பார்த்துக்கு உங்களுக்கு சோறாக்கி போடணுமாடி?
மாமா இதுக்கு என்ன மாமா குறைச்ச?
இங்க பாரு.
ஆளுல குறைவா, அழகுல குறைவா, அதுல குறைவா, இதுல குறைவா, அன்னத்துல குறைவா? இல்லையே,
உனக்கு எதுல குறவுன்னு எனக்கு தான் தெரியும்.
எண்ணத்துலதான் குறைவா.
உனக்கு எதுல குறவுன்னு எனக்கு தான் தெரியும்.
மரியாதை கெட்டு போயிடு பாத்தியா மாமா?
ஏய்
நீ இருக்கும் போது இந்த ஆளு சொல்ற.
ஏய் போடு.
வேற ஒண்ணும் இல்லை.
ஏய்
உன்னைய கட்டி கொண்டு வந்து இங்க என் வீட்டுல கொண்டு வந்து ஒரு குடும்ப குத்து விளக்க வந்து வச்சு பாரு.
இங்க பாரு, எப்ப நீங்க ரெண்டு பேரும் என் பொண்டாட்டிக்கு வேலை வெட்டி செஞ்சு சோறாக்கி போடலையா இந்த வீட்டுல உங்களுக்கு இடமில்ல.
அந்த குத்து விளக்கு இல்லாம வந்து நீ அதில் தாண்டி ஏய் ஒண்ணு மட்டும் சொல்றேன்டா,
போடுங்கடி. ஏய் ஊர்ல போடு.
ஒண்ணு மட்டும் இரு.
விரட்டு
ஏய் போடு போடி ஊர்ல.
ஏய் ஐயோ ஐயோ
விரட்டு
ஏய் ஏய் போடுங்கடி. ரெண்டு பேரும் போங்கடா ஊர்ல போங்க.
போடா, ஏய் ஊர்ல போடா, போடி போங்கடா.
போங்கடி, இறங்குடா.
இவன் ஏய் வீட்டு பக்கமே நீங்க வரக்கூடாது. உங்களுக்கு சோத்தாக்கி போட்டதுக்கு ஊர்ல போய்
ஏ வேற மாதிரி கேக்குது, வேற மாதிரி கேக்குது.
இருடா எம்மாடி ஏ வாமா.
நாட்டு மக்களே,
என்னடா மாமா?
ஒரு மாமனாருக்கு மரியாதை என்னடா?
ஏய் கழட்டு பையில போடா போடா.
ஏய் கொல்லி வைத்து விட்டோம்டா.
டேய் சொல்றதை கேள்றா.
சரி ஏண்டா?
என்ன ஒரு குடும்பம் இருந்தா
கடைசியில
ஆ
என்ன ஒரு குடும்பம் இருந்தா வாரிசு வேணும் அப்படின்னு உன்னை நான் பெத்தேன்.
ஆ கொல்லி வைக்கணும், வாரிசு வேணும்.
சரி.
ஆயா ஆயா
நம்ம குடும்பத்துக்கு மலையேறி போனாலும் மாமா மச்சனை முக்கியம்னு வச்சேன்.
ஆமா.
அந்த மாமன் மச்சனையே மானங்கெட்ட பயணி உதச்சி விரட்டி விட்டது.
ஐயோ ஐயோ
டேய் ஏண்டா நீ குளிருக்கு தாங்காம என்ன பெத்து விட்டு உனக்கு கொல்லி வைக்க வேணும் பெத்தியாடா? உன் ஆசையை தீர்க்கிறதுக்கான பெத்துட்டு. ஏய்
நல்ல ஊர்.
ஓடு
போடா, ஊர்ல போடா, போடா போடா.
பாவி பயில. ஆடு நீ விளங்குவேயாடான்னு.
உத குத்து வெட்டு வெட்டு உத.
அட விளங்குவேயாடா, அட அட விளங்குவேயாடான்னு.
ஏய்
நல்லா இருப்பியாடா?
ஐயோ
ஏய் நீ நாசமா போவ.
நீ போடா
டேய் மாமா, ஏய் மாமா, நீ நாசமா போவ, நான் மாசமா போவேன்.
ஏய் போடா. அப்புறம் ஆக்கி வகல எல்லாம் நாலு பேர் உட்காந்துருக்காங்களா?
நான் வர்றேன்டி. ஏய் நான் நான் வர்றேன்னு. ஏய் நான் வர்றேன்னு சொல்லு.
கிடக்கிற எடுபட்ட முண்டை.
அம்மாடி,
ஏண்டா?
குடும்ப குத்து விளக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ
ஆ
நான் பெத்தரத்த பத்தரை மாசம் தங்கமே, ஒரு நாளைக்கு இந்த அப்பஞ்சத்து போட கொல்லி வைப்பேன்னு நினைச்சேன்.
சரி சரி.
ஆனா உசுரோட நீங்க ரெண்டு பேரும் எங்களுக்கு கொல்லி வைக்கிறேன்னு இருக்கீங்க.
ஏய் அடி அடி அவனை கேட்டு பையல.
எதுக்குடா பெத்த நீ? சும்மா இல்லாம எதுக்குடா பெத்து விட்டு அலைஞ்ச?
போடா போடா.
இதெல்லாம் தேவையா எனக்கு?
ஏய் ஓடி
ஏண்டா உன்னை அப்படியே உனக்கு கேட்டோமா நாங்க? செய்ய சொன்னோமா நாங்க? உங்க வரைக்கும் செஞ்சு போட்டு எங்களை குறை சொல்றியா?
போடா
எதுக்குடா பெத்த நீ?
போடா.
எடுபட்ட பீத்த பேர.
மிதிமா மிதிமா.
ஏன்டா பெத்த? எதுக்குடா பெத்த?
ஏய் மகனே, இந்த காலம் இப்படியே போயிரும் நினைக்காதடா.
ஏய் இங்க பாரு, என் பொண்டாட்டி சொல்ற வேலை. ஏய்
ஒரு நாளைக்கு ஒரு செஞ்ச கதி உங்களுக்கு வரும்டா.
ஏய்
எதுக்குடா?
ஐயோ
ஒரு நாளைக்கு ஒரு
ஏய்
இந்த
நாளைக்கு
நாடகம்
நிலைமையா?
ஏய்
ஐயோ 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 ஐயோ.
இங்க வாடி.
ஏய் ஓடி ஓடி.
புட்றி, புட்றா.
ஒரு நாளைக்கு
ஏய் இந்தாடி,
ஏண்டி
பாத்துடுறா.
ஏந்தடி சும்மா இருந்தியாடி?
ஏண்டி அழகுக்கு
ரெண்டு பேரும் இந்த வயசுல லவ் பண்ணிட்டு அலைகிறீங்களா?
லவ் பண்றது ஏண்டா?
ராத்திரிலாம் எந்திரிச்சு கசகுசு கசகுசுன்னு லவ் பண்றீங்களா? காதல் பண்றீங்களா? உனக்கு என்ன
இந்த வயசுல உனக்கு என்னடி காசு?
ஒரு நாளைக்கு இதே பாரு, எங்க நிலைமை உங்களுக்கு வர முடியல.
வாடி, என் பொண்டாட்டி எனக்கு முன்னாடி.
டேய் அதுக்கப்புறம் நான் சம்பாதிச்சுக்குவேன்.
ஏழை ஐயோ விளங்காம பண்றாங்களே.
நான் ஊர்ல விட்டு சம்பாதிச்சுக்குவேன்.
ஏடா அப்படி கேகேன்னு கேகேன்னு கத்துற?
அதான்டா ஊர்ல
நினைச்சாடா நீ
ஊர்ல போனா எப்படா
கம்பு கம்பெல்லாம் நொறுங்கி போயிடும் நொறுங்கி.
என் தடி கொஞ்சம் கொஞ்சமா ஒடியுதுடி.
ஊர்ல விட்டு சம்பாதிச்சுருவேன்டா. ஊருக்கு ஒவ்வொருத்தருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குவேன் காசு.
அதான்டா
மாமா
ஏய்
நீ உட்காரு, நீ உட்காரு, கீழே உட்காராதீ,
அஞ்சாயிரம்
ஏண்டா, ஏய் இங்க வா.
மேல உட்காரு. நீ அவசரப்பட்டு நீ குண்டி கிழிச்சிட்டு போய் ஒருத்தர் காசு தர மாட்டேன். நீ போட ஏண்டி போட.
நான் வந்து நான் வந்து குளிருக்கு இருந்து உன்னை பெத்துட்டு குளிருக்கு போனேன்.
ஏய் ஆ ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரம் ரூபா இருந்துச்சுன்னா என் பொண்டா கிட்டுக்கிட்டு வாங்க, இல்லையா வீதியில போடா.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் சும்மா இல்ல.
நூறு நாள் வேலை கூட எங்களால செய்ய முடியலடா.
ஏய் போடிங்க போடு
ஏய் எடுபட்ட சிரிக்கு எங்கடி போற? ஏய் வாடி.
இங்க பாரு, எங்களுக்கு பின்னாடி உங்களுக்கும் காலம் இருக்குது.
ஏய் போடா.
நாங்க எப்படி உங்க கையில உன் கையிலையும் மகன் கையிலையும் மருமக கையில அடி வாங்குறோமோ அதே மாதிரி மகனே நான் சொல்றேன், ஓ புள்ள உன்னை உதப்பாண்டா.
ஆ சரி. டேய் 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 என் புள்ள என் புள்ள ஒதுக்க மாட்டேன்.
அம்மாடி
போடாங்கிட்டு பெரிய சாபம் ஒரு சாபம்.
அதுக்காக்குள்ள நான் ஊர்ல ஒவ்வொருத்தருக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து சம்பாதிச்சிருவேன்டா.
ஓ சாபம் எங்களோட செய்யாது போடா.
வயசாகிறதுக்குள்ள நான் சம்பாதிச்சிருவேன். எனக்கு தேவை பணம். பணம் கொடு.
குடும்ப குடும்ப குத்து விளக்கு கட்டி வச்சு கூட்டிட்டு வாடான்னா குடும்பத்துக்கு இருக்கிற குந்தாணி முண்டையை கூட்டி வந்து விட்டு.
சரி.
ஏண்டா எடுபட்டு
ஏய் உந்தாடி
போடு, அப்படி போடு, ஆ அப்படி போடு, பாலே பாலே, ஆ அப்படி போடு.
ஏண்டா என்னை பத்தி உனக்கு எப்படி தெரியுது சொல்லுங்க.
நீ உட்காரு, உனக்கு காலு வைக்குண்டி வளவைக்குண்டி.
எனக்கு வலிக்குண்டி வலிக்குண்டி
இங்க வா.
மகா ஜனங்களே, இதுதான் நடப்பு. இந்த உலகம் மாறுவதற்கு காரணம் இதுதான். பெத்த தாயையும் பெத்த தந்தையையும் நீ ரோட்டில் விட்டு அடிச்சு பத்து பேர் பார்க்க அந்த குடும்பம் சிரிக்கணும் அப்படின்னு நீ செஞ்சிருக்கன்னா நீ நல்லா இருடா,
ஆ ஆமா போடா. ஆ நான் நல்லா இருப்பேன்.
நீ நல்லா இரு.
போடா.
ஓடினா
எனக்குன்னு ஒரு அனாதை மனம் கூட கிடைக்காம போயிடும்,
ஆனா என்ன போ, அங்கே போய் செத்து போயிரு. போடி போ, ஊர்ல போ, போடா ஊர்ல போடா.
செத்து போயிடணுமா? நான் செத்து கிடந்தேனா எனக்கு கொல்லி வைக்கிறது யாரா?
நீயா உனக்கு நீயா குழி பறிச்சு ஆறு அடி குழி வெட்டுற, நீயா உழுதுக்கிற. ஆடி மாசத்துல காத்தடிச்சுன்னா அதான் முடிக்கல, காக்கா கழுது உனக்கு இறையாகிட்டு போடா.
உள்ள இருக்கு, உள்ள இருக்கு.
கொல்லி வைக்கிறது இவன் பொழைச்சா பொழப்பு, கொல்லி வேற வைக்கணுமா இவனுக்கு? போடா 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 போடா. ஏ செத்து போயிருவீங்க
ம்
ஏ எதுலயோ போடா.
பயமாடா. தலை உருள முடியாது, இதுல போய் உழுந்து செத்தாருங்கிறா.
அதுல போனா உண்மையாலுமே செத்து போய் போட்டு விட்டு அது எனக்கு ரெண்டு ஆள் போய் வளர்த்தி
இதுல போக முடியாதுங்க. இங்க வா,
மாமா
யாருக்கிட்ட வேணா போ.
யாராவது வரிசையில வந்திருக்காங்களா? கியூ வந்திருக்கா இல்லையா?
வயசு பையங்க வந்தா ஆயிரம் ரூபா வாங்கு. அங்கே பாரு, அந்த மாதிரி தாளக்காரான கெழுட்டு பசங்க வந்தாங்கன்னா ஒவ்வொருத்தர் ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா வாங்கு.
போதுமா? அதே அப்படி வயசு பசங்களுக்கு ஒன்று, கழட்டு பசங்களுக்கு ஒன்று.
அவங்க விடிஞ்சாலும் விட மாட்டாங்க.
ஐ ஆ
அதனால இந்த கிழட்டு பசங்கள்கிட்ட போகிற ரெண்டாயிரம் ரூபா வாங்கு.
சரி
இளவட்ட பசங்கள்கிட்ட போகிற என்ன பண்ணுற, ஆயிரம் ஆயிரம் வாங்கிட்டு வரணும். நீ எவகிட்ட வேணும்னாலும் போ,
சரி.
புருஷனா இப்படி இருக்கணும் போல.
நீ எவகிட்ட வேணாலும் போ, எனக்கு தேவை காசு.
ஆ கணக்கில் கச்சிதமா இருக்காப்புல.
கரெக்டாக இருப்பேன். இங்கே பாரு, அந்த ஆல்ரவுண்டுக்காரன்ட்டு மட்டும்
மாமா
நீ ஏய்
போயிடாத, அவன் வரட்டு பிடிங்க,
ஏன்
ஏ கலியா, நீ வெளுகுவியா?
அவன்கிட்ட ஒன்றுமே இல்லை. அதான் சீசன் முடிய போகுது.
இல்லை நீ வெளுகுவியான்னு?
ஏ நீ விழுக்குவியா?
இங்கே பாரு, இங்கே பாரு, அதுலேயும்
நீ வெளுகுவ
மாமா மாமா இதே வார்த்தையை காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்றியா மாமா?
இங்கே பாரு, அதெல்லாம் அதே உரிய தலையெழுத்தாதே. அதுவும் பாரு, இங்கே பாரு, நீயும் தர்ம குத்துதான் ஆடுற.
இல்லை இல்லை, நீ எப்போ போனது இருப்ப போல.
என்னது?
யூடியூப்புக்காரன் நம்ம தான் இப்படின்னா அவரும் வந்துட்டாரு. ஏன் குத்து கூட வந்து அவனும் தர்மத்துக்கு தான் ஆடிப்பாரு.
டிரைவரு யூடியூப்புக்காரன் எல்லாம் சேர்ந்தா கூத்தாடணும் நீ.
ஐயா பரவாயில்லையே, நல்லா இருக்குமா?
இங்கே பாரு, இங்கே பாரு, அந்த தொப்பிக்காரர்கிட்ட போயிடாத, அவர்கிட்ட போனாலும் ரெண்டாயிரம் வாங்கு. அங்கே பாரு, ஒன்று பத்தாதுன்னு மூணை வச்சு அடிக்கிறாரு.
இவரா பாவம்.
எப்படி இருக்கு பாத்தியா?
என்ன கோயிலுக்கு போயிட்டாங்களா?
ஆ
இப்பதான் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா.
சந்தோஷமா இருக்குதா? இந்த
இனிமே நமக்கு எந்த இடைஞ்சலும் கிடையாது.
எங்க உங்க சந்தோஷத்தை எடுத்து
எந்த இடத்துல
அவங்க முகரையிலே முழிக்க கூடாது.
காட்டு.
ஆகட்டும், அப்படியே ஒரு கேத்தத்தை போடு.
ஏமா உன் சந்தோஷம், உன் சந்தோஷத்தை உன் சந்தோஷத்தை எடுத்துக்காட்டு. Do it பாடு.
ஏய், காதல் பண்ணியா?
மாமா மாமா, இந்த நேரத்தை பார்க்கும் பொழுது சேலையில வீடு கட்டவா
ஆ கண்ணி சரி,
யாரு?
சேர்ந்து வசிக்க,
இதுலயா? இதுல வீடு கட்டினா எவன்டி குண்டிய தூக்கிட்டு போய்
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க,
சிலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க, ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா நினைக்க,
முகத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வைத்து போக, சொக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்றை போடு, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க, சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே, தாவணி நழுவினால் இதயமும் நழுவுதே, அசந்திடும் உள்விழி அழகினை திருடுதே, ஓவியத்தை திரைமறைவில் ஒளித்து வைப்பதேனமா, காற்று மலை சாரலிலே நனைய வைத்தாய் நியாயமா, ரசிக்க வந்த ரசிகனில் விழிகளை மூடாதே, விழிகள் மூடும் போதிலும் இமைகளாலே தேடாதே,
சிலையில வீடு கட்டவா சேர்ந்து ரசிக்க, ஜன்னல் வச்சு ஜாக்கெட் போடவா எங்கள் அழைக்க.
மன்மதன் சன்னதி முதல் முறை பார்க்கிறேன், மன்மதன் சன்னதி முதல் முறை பார்க்கிறேன், அதனால் தான் அடி வழியிலும் ஈர்க்கிறேன், முத்தங்களின் ஓசைகளில் பூஜை மணியானது, செவ்விதழின் ஈரங்களில் தீர்த்தம் என்று தோணுது, கால நேரம் என்பது காதலில் இல்லையா, காமதேவன் கோவிலில் கடிகாரங்கள் தேவையா, சிலையில வீடு கட்டவா என்று வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க, முகத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வைத்து போக, சொக்குகின்ற வெக்கம் வந்து வண்ண கோலம் ஒன்றை போடு, என்னை நான் உன்னிடம் அள்ளி கொடுக்க, சேலையில வீடு கட்டவா என்று வசிக்க, ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா, தென்றல் அடிக்க. மாமா இப்படியே சந்தோஷமா இருந்தா மணி மூவாடி ஆடி நாவாடி ஆயிடும்.
அடே அப்பா, ஆமா, மூவாடி ஆனாலும் ஒண்ணும் இல்லை.
நேரமே போறது தெரிய மாட்டேங்குது.
சரிங்க, இன்னொரு கீர்த்தனை
நம்ம உள்ள போய் யாரை செய்யணும்
உள்ள போய் இன்னொரு இன்னொரு கீதம் நம்மளுக்கு தான் நாடகம்.
என்ன சொல்ற?
அப்படி சொல்லு, அப்படி சொல்.
ஏழேலங்கிளியே என்னை தாலாட்டு மிசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
ஆஹா, ஏழேல கிளியே
ஏலேலங்கிளியே என்னை தாலாட்டு பேசையே,
உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
தெம்மாங்கு பாட்டு உன்னை நான் பாட கேட்டேன், என்னை பாராட்ட நீ இல்லையே, அடி கண்ணம்மா பாராட்ட நீ இல்லையே. சோலை குயில் தேடி வந்து ராகம் சொல்லி தரும், ஒரு பாடல் சொல்லி தரும்.
தோலைக்கு தேடி வந்து தாளம் சொல்லி தரும், நல்ல ராகம் சொல்லி தரும்.
ஏங்க
காதல் பண்ண சொல்லியா தம்பி? லவ் பண்ண சொல்லு. இங்க இங்க இவங்கள
என்ன கட்டிய புடி கட்டிய புடியா?
இவங்கள
சோலை குயில் தேடி வந்து ராகம் சொல்லி தரும், ஒரு பாடல் சொல்லி தரும். ஆடி வெள்ளம் போலே வந்து
ராகம் சொல்லி தரும், ஏன் தாகம் தீர்த்து விடும்.
நானா பாடுற பாட்டு தென்றல் அதை கேட்டு,
நானா பாடுற பாட்டு அது தென்றல் அதை கேட்டு.
நானா பாடுற பாட்டு
இத தென்றல் அதை கேட்டு எல்லாம் வரும், நாளை எந்த வாசல் வரும், நிலவில் எந்தல் பூவில் வரும், நாளை எந்த வாசல் வரும்.
நிலவு என்று பூமி வரும், நாளை எந்தன் வாசல் வரும். நிலவு என்று பூமி வரும், நாளை எந்தன் வாசல் வரும்.
ஏழேல கிளியே
உன்னை தாலாட்டு மிசையே, உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே.
உன்னை பாடாத நாள் இல்லையே, அடி கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. சோகம் எல்லாம் போகும் ஒரு செய்தி சொல்லட்டுமா, செய்தி சொல்லட்டுமா?
சோகம் எல்லாம் போகும் ஒரு
சேதி சொல்லட்டுமா, சேதி சொல்லட்டுமா,
அன்பில் இந்த மண்ணை வெல்லும் வித்தை சொல்லட்டுமா, வெற்றி முத்தை எல்லட்டுமா? ஒத்தையடி பாது தெருவரும் நாளு,
ஒத்தையடி அது சேரும்
ஒத்தையடி பாதை இது தெரு வரும் நாளே,
ஒத்தையடி பாது தெருவரும் நாளை வசந்தம் இன்று பூவில் வரும், நாளை எந்த வாழ்வில் வரும். வசந்தம் இன்று பூவில் வரும், நாளை எந்த
வாசல் வரும். ஏழேலே கிளியே உன்னை தாலாட்டு இல்லையே, உன்னை பாடாத நாள் இல்லையே. அடி
கண்ணம்மா பாடாத நாள் இல்லையே. லா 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 லா. மாமா, இப்படியே இருந்தா நம்ம என்னைக்கு போய் புள்ள பெக்கிறது?
கண்ணே, புள்ள ஏற் மாசமா இல்லையா?
இல்ல மாமா.
ஏய், நீ மாசமா இருக்கிறனா
நீ தான் வாடகைக்கு விட்டுட்டு உன் வேலையை பார்த்துட்டு நான் எங்கடா மாசமாகிறது?
என்னடி நாலு மாசம் அஞ்சு
ஐயோ, நான் யாருக்கு மாசமாகிறது?
இப்போ நாலஞ்சு மாசமா இருக்கு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
அப்ப யாருன்னு வேணா நம்ம சீட்டு எழுதி போட்டு குலுக்கி பார்க்கலாம்.
ஆ,
அது போய் உள்ள போய் செய்யுங்க ரெண்டு பேருமே.
ஏய், உள்ள போய் செய்யலாமா?
உள்ள போய் செய்யலாமா?
ராம இருக்கிற அப்படி உள்ள போங்க, ராம இருக்கிற அப்படி.
ஏ ராசாவே, ஓ ராசாத்தி, ஏ ராசாவே, ஓ ராசாத்தி, மெத்தையிட்ட தத்தை அல்லவோ, சின்ன விழி ஜாடு மின்ன மின்ன சொன்னதொரு செய்தி என்ன என்ன, முத்தினவர தினங்கள் புன்னகையில் ஜொலிக்க, ஏ ராசாவே, ஓ ராசாத்தி, மெத்தையிட்ட தத்தை அல்லவோ.
ஏ
பாடு குயிலே பஞ்சவன் கிளியே ஜோடி சேர்த்தால் என்ன, ஆடு மயிலே அச்சடி சிறையில கூட சேர்த்தால் என்ன, ஏ மாமா வாணிதான், ஏ மாமா வாணிதான், பூவை நானும் பூ போல் சிரிக்க மலையில வந்த மயக்கம் காலை வரை நெஞ்சில் இருக்கும். ஏ ராசாவே, ஓ ராசாத்தி, மெத்தையிட்ட தத்தை அல்லவோ.
ராசாத்தி,
நானு இருக்க இன்னொருத்தி எதுக்கு, என்ன போலாகுமா? நானு இருக்க இன்னொருத்தி எதுக்கு, என்ன போலாகுமா? ஆசை இருக்க ஏ மாமா வாணிதான், ஏ ராஜா வாணிதான், பூவை நானும் பூ போல் சிரிக்க மலையில வந்த மயக்க.
ஏ ராணி,
ஏ ராசாவே ஓ ராசாத்தி நத்தையிட்ட தத்தை அல்லவோ, சின்ன விழி ஜாடை மின்ன மின்ன சொன்னதொரு செய்தி என்ன என்ன, முத்தின ரத்தினங்கள் புன்னகையில் சொல்லிக்கு.
ராதாதி ஏ ராதாதி ஏய்
ஏ ராசாவி ஓ ராசா தத்தையிட்ட தத்தை அல்லவோ.
அண்ணா தர்மர் அண்ணா, தர்ம பூபதண்ணா, நமது நாட்டில கலியன் பிறந்து விட்டான் அண்ணா, கலியன் பிறந்து விட்டான்
பீமசேனா, கலியன் பிறந்து விட்டானா?
அண்ணா. உண்மைதான் அண்ணா, நமது நாட்டில் அண்ணா.
எங்கே கலியன் பிறந்திருக்கின்றா? தர்மனந்தா, கலியன் பிறந்து சொல்லிக்கின்றாய்.
அண்ணா ஆ ஆ
பீமசேனா, கலியன் நாட்டிலே பிறக்கவில்லை, என் முன்பாக பிறந்திருக்கின்றான், என் முன்பாக பிறந்திருக்கின்றான் பார்.
அப்போ அண்ணா என்ன தெரிவிக்கின்றாய்? நாட்டில கலியன் பிறக்கவில்லை வீமா, தாங்களோட மின்பதாக கலியன் பிறந்து விட்டான் என்று கூறுகிறாயா?
உண்மைதான்
அதற்கு எப்படி என்றால், கலியன் பிறந்த காரணத்தினால் எனக்கு மனம் பெறலை, உருளை மனாகப்பட்டதுனால நான் பல்லு குச்சியோட.
பீமசேனா, உன்னால் குற்றமில்லை. அண்ணனை சந்தி சந்திக்கு வரும்போது எப்படி வருவாய்? பாதார விதத்தை கலத்தி கொண்டு வருவாய், பல் துலக்கம் வருவாய்.
உம்மா உண்மைதானண்ணா?
கலியனும் பிறந்த காரணத்தினால் நீ அப்படித்தான் வருவாய். இது கலியனும் பிறந்த கலியுகம் பிறந்து விட்டது, இனி நாம் இருக்கக்கூடாது. உடனே வைகுந்தம் செல்வோம், வாருங்கள் போகலாம்.
ஆகட்டும் அண்ணா, அப்படி ஆகட்டும்.
தம்பிமார்களே
தம்பிமார்களே வாருங்கள்.
வாருங்கள் போகலாம். அஷ்டதிக்க கொண்டாட வள கொண்டாட வள அத்திபூர நாட்டை விட்டு வள நாட்டை விட்டு
அங்கே அஸ்தத்துக்கும் நாடு புகழ் நாடு புகழ் நாங்கள் அத்திபுர நாட்டை விட்டு ஐவர் நாட்டை விட்டு
அப்ப கட்டழக போற வழி சென்று போற வழி அங்கே கங்கை ஒன்று தோன்றினதே, முன்னால் தோன்றினதே.
அங்கே துண்டக்கண்ணு போகுமாளி நாங்கள் போகுமாளி ஒன்று துள்ளி நிமிர்ந்தோம் தோன்றியதா அங்கே தோன்றியதா.
கட்டழக முன்னடக்க சென்று முன்னடக்க மற்ற காவலரும் பின்தூரர சென்று பின்தூரர. ஐயா பிராமணர்களே, பிராமணர்களே, ஏன் வாக்குவாதம்?
எனக்கு வேணும்.
இது என்ன நான் காசு போட்டு நிலத்தை வாங்கினேன்.
ஆ?
காசு போட்டு நிலத்தை வாங்கினேன்.
ஐயா
காசு போட்டு நிலம் வாங்கினது சரி, நிலத்தை கொடுத்தது நானும்.
நிலத்துல இருக்கிற மாதிரி எனக்கு தான் சொந்தம். ஆமா,
என் பரம்பரை நிலம், என் பாட்டை முப்பாட்ட நிலத்தை
டேய், காசு கொடுத்தது நானு.
கொடுத்தேன்.
ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக உனக்கிட்ட கொடுத்ததுக்காக நிலத்தை மட்டும்தான் உனக்கு நான் கொடுத்தேன்.
நிலத்தை மட்டும்,
பலே பலே.
நிலத்துல இருக்க இதுக்கு கொடுத்தனா?
நிலத்துல இருக்கிற மரம் செடி கொடி அனைத்துமே எனக்கு சொந்தம். உனக்கு சொந்தம் எப்படி சொல்ல முடியும்?
ஐயோ நான் என்ன செய்வேன்?
என்னோடது நான் தர முடியாது,
ஐயோ எனக்கு கிடைக்காமையே போயிரும் போல இருக்குது.
தர முடியாது.
அது என்னது? ஏ ஐயாவே, ஏ அத்தனரே, கொடுத்து விடு.
என்னது? ஏ என்னது? ஏய் என்னதுடா?
என்னது
ஏய் என்னது?
ஐயோ
ஏய் இது என்னது?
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 என்னுடையது.
நான் முதல் கொடுத்து வாங்கினேன், பணம் கொடுத்து வாங்கினேன்.
என்னுடைய பணம் கொடுத்து பொருளை வாங்கினாயா?
பொருள், நிலத்தோட பொருள் என்ன
நிலத்தை நிலத்தை தானே வாங்கினேன்.
பிரமணரே.
இருக்குதோ அனைத்துமே எனக்கு சொந்தம்.
அன்னைக்கு கொடுத்தது கொடுத்ததேன், ஆனா கீழே இருந்தது கொடுத்தோமா?
கொடுத்தது கீழே நிலத்திற்குள்ளே இருக்கக்கூடிய பொருளை கொடுத்தானா?
ஏ ஏ நிலத்துக்குள்ள எத்தனை கொடி செடி ஓடுது அதெல்லாம் எல்லாம் சேர்த்தானே வாங்கினேன்.
ஆ
அந்த நேரே அடுப்பது பன்னெண்டு பிள்ளையோட உழைப்பு, என்
ஏய் எல்லாமே எனக்கு சொந்தம்.
ஐயோ
குடும்பத்தோட உழைப்பு, என் பரம்பரையோட உழைப்பு,
ஏய் நான்
சொத்தா போச்சு,
என் வாரிசோட உழைப்பு அழிஞ்சு போயிருவேன்.
நான் கஷ்டப்பட்டு உழைச்சி, ஐயோ என்னது?
கொடுத்துரு.
எனக்கு வேணும்.
ஏய் என்னது? நான் கஷ்டப்பட்டு உழைச்சி பணத்தை கொண்டு வந்து கொடுத்துருக்கேன்.
ஐயோ எனக்கு கிடைக்காத போல இருக்கே.
ஐயோ
ஐயோ என் வயிறு எரியுது. ஐயோ
தண்ணி
தர்மபகுதி
ஐயோ
ஐயா பிராமணர்களே, உங்கள் வாக்குவாதம் வேண்டாம்.
ஐயா
உங்களை வழக்கை தீர்ப்பது என்றால் எனது பேரன் பரிசுத்துக்கு இந்த அஸ்தினாபுர நாட்டை முடிச்சுட்டு வைத்திருக்கின்றேன். உங்களோட வழக்கை அவன் தீர்த்து வைப்பான். சென்று வாருங்கள்.
நடக்குமா?
கண்டிப்பாக நடக்கும்.
இது எப்போ நடக்கும்?
இது என்னது அரிசி?
இது நடக்குமா?
மீண்டும் பட்டஞ்சூட்டி வந்த இளைய மகாராஜாவிடமிருந்து இந்த தீர்ப்பை அவரிடம் பெற்று இந்த பொருளை, புதையல் என்று சொல்லக்கூடிய பொருளை நான் வாங்காம விட மாட்டேன்.
நான் அடே அல்பா பணம் கொடுத்து வாங்கியிருக்கேன்.
அப்ப இவர் இவர் தர்ம, அப்ப நீங்க இல்ல ஆச்சு.
இது ஆச்சு இல்லையா?
ஆட்சி உங்களுடைய இல்லாமல் போய்விட்டது.
இந்த தரும்பு
அன்று வரும்போது இருந்த ஆட்சி இன்று போய்விட்டதோ?
உண்மைதான்.
இதுதான் காலம், இதுதான் காலம். நம்மிடம் இருப்பது அடுத்தவன், அடுத்தவன் இருப்பது இன்னொருவன்.
இதுதான் காலம்.
இப்படித்தான் மாறி மாறி இனிமே போகும் போல் தெரிகிறது. மாறிக்கொண்டே போகட்டும். போ போ.
போனா போட்டு போ.
ஐயோ, சென்று வாருங்கள்.
அந்த நாட்டுக்கு அரசன் அல்லவ நீ கேளு.
கட்டழக முன்னடக்க சென்று முன்னடக்க. ஐயரே, என்ன ப்ராப்ளம்?
இந்த ஆட்டிற்கு நாட்டிற்கு அரசன் நீங்கள் அல்லவா?
இந்த நாட்டிற்கு நான் அரசன் இல்லை.
அப்புறம்
எனது பேரன் பரிசுத்தமாக அரசன் இருக்கின்றான். அவன் வந்து உங்களை வழக்கை தீர்த்து வைப்பான். சென்று வாருங்கள்.
உங்கள்கிட்ட போய் நான் வந்த பாரு,
பாரு, இருந்து இருந்து வழக்க கொண்டு போய் வேறு வீடு போட்டுறிய.
உங்கள்கிட்ட போய் நான் வந்து இந்த பஞ்சாயத்துக்கு வந்து நான் தெரிஞ்ச.